வீட்டில் பணவரவு அதிகரிக்க லக்ஷ்மி கடாட்சம் பெருக நிம்மதியாக வாழ இப்படி எதை எடுத்தாலும் அதற்கு தாயாரின் அனுகிரகம் கட்டாயமாக தேவை ஆகையால் தான் நம் வீட்டில் செய்யும் ஒவ்வொரு வழிபாட்டிலும் தாயாரை முன்னிறுத்தி செய்வோம் அப்படி தாயாரை வணங்கும் போது அவருக்கு பிடித்த நெய்வேத்தியங்கள் மலர்கள் பொருள் என ஒவ்வொன்றாக பார்த்து பார்த்து வைத்து வழிபாடு செய்வோம் அந்த வகையில் இந்த வெளிபாடும் நம்முடைய செல்வ வளத்தை பெருக்கிக் கொள்வதற்காகத்தான் இதில் மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் உகந்த ஒரு பொருளை வைத்து வழிபட்டு நம்முடைய செல்வ வளத்தை எப்படி பெருக்கிக் கொள்வது என்றுதான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம் இந்த வழிபாடு செய்ய தாயாருக்கு நாம் ஒரு பொருளை மாலை அணிவிக்க வேண்டும் அது என்னவென்று இப்போது நாம் தெளிவாக பார்க்கலாம் நாம் அனைவருக்கும் ஜாதிக்காய் பற்றி தெரியும் இந்த ஜாதிக்காய் குபேர சம்பத்துடையது பண ஈர்ப்பு தன்மை அதிகரிக்கும் என்பது தெரியும் ஆனால் இந்த ஜாதிக்காயின் மேலுள்ள தோலை ஜாவித்ரி என்று சொல்வார்கள் இதற்கும் தன ஆகர்ஷண சக்தி உண்டு என்பது பலருக்கும் அறியாத தகவலாக இருக்கும் பெரும்பாலும் இந்த ஜாவித்திரியை நம் மசாலா பொருட்களுடன் சேர்த்து அரைக்க பயன்படுத்துவோம் அப்போது அந்த பொருளை வைத்துதான் நம் வீட்டில் தன் ஆகர்ஷணத்தை தன ஆகர்ஷணத்தை எப்படி அதிகரிப்பது என்று தெரிந்து கொள்ளப் போகிறோம் இதற்கு நீங்கள் இந்த ஜாவித்திரியில் மகாலட்சுமி தாயாருக்கு மாலை கட்ட வேண்டும் இதை எண்ணிக்கையில் ஒற்றைப்படியில் இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள் அது எத்தனை வேண்டுமானாலும் இருக்கலாம் அடுத்து இந்த மாலை சூட்டி அணிவிக்கும் நாள் அன்று தாயாருக்கு சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் வைக்க வேண்டும் அந்த சர்க்கரை பொங்கலிலும் சிறிதளவு இந்த ஜாவித்திரியை சேர்த்துக் கொள்ளுங்கள் இந்த வழிபாடு வெள்ளிக்கிழமை நாளில் செய்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும் ஏனெனில் மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாளெனில் அது வெள்ளிக்கிழமை தான் வெள்ளிக்கிழமை அன்று காலை நேரத்தில் தாயாருக்கு ஜாவித்திரியில் மாலை அணிவித்து ஜாவித்திரி சேர்த்த சர்க்கரை பொங்கலை நைவேத்தியமாக வைக்க வேண்டும் அதன் பிறகு கற்பூர தீபாதாரனை காட்டி தாயாரை மனதார வழிபாடு செய்த பிறகு நெய்வேத்தியத்தை அனைவரும் பகிர்ந்து கொள்ளுங்கள் அதேபெல் தொடர்ந்து மூன்று அல்லது ஐந்து வெள்ளிக்கிழமை தாயாரை வணங்க வேண்டும் இந்த ஜாவித்திரியில் முறை மாலை தொடுத்து போட்டால் போதும் அது வாடாமல் அப்படியே இருக்கும் நெய்வேத்தியத்தை மட்டும் வார வாரம் செய்து வழி வழிபாடு செய்யுங்கள் இதன் மூலம் வீட்டில் பணவரவு அதிகரித்து செல்வநிலை பணமடங்கு உயரக்கூடிய வாய்ப்பை தாயார் நமக்கு அருள்வார் என்று சொல்லப்படுகிறது எளிமையான முறையில் மகாலட்சுமி தாயார் இப்படி வழிபாடு செய்து நம்முடைய செல்வ நலனை பெருக்கிக் கொள்ள நாமும் முயற்சி செய்வோம் நம்பிக்கை உள்ளவர்கள் இந்த வழிபாடு செய்து பலனடையுங்கள்